Smartthirai நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்ல வெற்றி பெற்ற பழைய படங்களை டிஜிட்டல்ல புதுப்பிச்சு மறுபடியும் திரையிட்டு வர்றாங்க. அப்படி திரையிடப்படுற படங்கள் இப்போ வெளிவர்ற படங்களுக்கு இணையா வசூலை எடுத்து ஆச்சரியப்படவும் வைக்குது. இந்த நிலையில நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களினுடைய படமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களினுடைய படமும் அடுத்த மாதம் திரைக்கு வர்றதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு. அது என்ன படம் அப்படின்றத இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் இயக்குனர் பிரகாஷ் ராவ் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த படம் தான் வசந்த மாளிகை. இந்த படம் ஏற்கனவே டிஜிட்டல்ல வெளியான நிலையில இப்ப மறுபடியும் ஃபோர் கே தொழில்நுட்பத்துல மறுபடியும் புதுப்பிச்சு திரையிட இருக்காங்க. இந்த படத்துல கதாநாயகனா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இவருக்கு ஜோடியா நடிகை வாணிஸ்ரீயும் நடிச்சிருந்தாங்க. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, யாருக்காக, கலைமகள் கைப்பொருளேன்னு இந்த திரைப்படத்துல இடம்பெற்ற பாடல்கள் இன்றைய தலைமுறையினரையும் ரசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இனிமையா இருக்கும். இந்த படத்தை தான் அடுத்த மாதம் ரீ ரிலீஸ் பண்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தோட ரீ ரிலீஸ்க்கு தயாராகிக்கிட்டு இருக்கிற இன்னொரு படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சு வி சி குகநாதன் அவர்கள் இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த தனிக்காட்டு ராஜா. இந்த படத்துல நடிகர் ரஜினிகாந்தோட நடிகை ஸ்ரீதேவி, நடிகை ஸ்ரீபிரியா, நடிகர் ஜெய்சங்கர்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. தனிக்காட்டு ராஜா திரைப்படமும் வசந்த மாளிகை திரைப்படமும் ஃபோர் கே டிஜிட்டல் தொழில்நுட்பத்துல தயாராகி அடுத்த மாதம் திரைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் திரையுலகத்துல முன்னணி கதாநாயகியா இருக்கிற நடிகை நயன்தாரா அவர்கள் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஹீரோக்கள் இல்லாத கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படங்கள் அதிக வசூலையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. சமீபத்துல நடிகை நயன்தாரா அவங்களுடைய திருமண ஆவண படத்துல நானும் ரவுடிதான் படத்துல இடம்பெற்ற மூன்று வினாடி காட்சிகளை சேர்ந்ததுக்காக அந்த படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான தனுஷ் அவர்கள் பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்புனது பரபரப்பானது. இதற்காக நடிகர் தனுஷ நடிகை நயன்தாரா காட்டமா கண்டித்து அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில நடிகை நயன்தாரா நடிக்கிற ராக்காய் படத்துல இடம்பெற்ற அவருடைய தோற்றத்தை படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. இதுல நயன்தாரா அருவாள் மாதிரியான கூர்மையான ஆயுதங்களோட சண்டைக்கு தயாரா நிற்பது போன்ற காட்சி இடம்பெற்றிருக்கு. எதிரிகளை நயன்தாரா வெட்டி சாய்ப்பது போன்ற ட்ரெய்லரையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ இப்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழ்ல நகைச்சுவை நடிகரா அறிமுகமாகி கதாநாயகனா வலம் வந்துகிட்டு இருக்கிறவர் தான் நடிகர் சூரி அவர்கள். இவர் சமீபத்துல திருச்செந்தூர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய போயிருந்திருக்காரு. அதுக்கப்புறமா நிருபர்களை சந்திச்ச சூரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வரிசையா நிறைய படங்களை நடிக்கிறேன். விடுதலை இரண்டாம் பாகம் விரைவில் திரைக்கு வர உள்ளது. விடுதலை முதல் பாகம் எல்லோருக்கும் பிடிச்சிருந்தது, அதே மாதிரி இரண்டாவது பாகமும் பிடிக்கும். கங்குவா படத்துக்கு எதிராக விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு ரசிகரா இந்த படம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. குடும்பத்தோட போயிட்டு பார்த்தேன். எதிர்மறையா சிலர் பேசுறதா மனசுல வச்சுக்க கூடாது.
கங்குவா படக்குழு தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முயற்சி செஞ்சிருக்கு. நான் நடிச்சிருக்கிற விடுதலை படத்தின் இரண்டாவது பாகத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காரு. அவர் இருக்கும் சினிமாவில நான் ஒரு நடிகனா இருக்கிறது பெருமையா இருக்கு. நடிகனானதை பாக்கியமா கருதுறேன்னு சொல்லியிருக்காரு நடிகர் சூரிய அவர்கள். இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் இயக்கத்துல நடிகர் சூர்யா அவர்கள் நடிச்சு திரைக்கு வந்த கங்குவா திரைப்படம் எதிர்மறையான விமர்சனங்களை எதிர்கொண்டுகிட்டு இருக்கு. நடிகர் சூர்யாவின் மனைவியும் நடிகையுமான ஜோதிகா அவர்கள் கங்குவா படத்துக்கு எதிரான விமர்சனங்களை கண்டிச்சிருந்தாங்க. முதல் காட்சி முடியறதுக்கு முன்பே திட்டமிட்டு எதிர்மறை விமர்சனங்களை பரப்புறதாகவும் விமர்சிச்சிருந்தாங்க. இது பரபரப்பானது. இந்த நிலையில நடிகை ஜோதிகா அவர்களின் பதிவை நடிகை அமலாபால் அவங்களுடைய வலைதள பக்கத்துல பகிர்ந்து நடிகை ஜோதிகா அவர்களின் கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதோட மேற்கொண்டு நடிகை அமலாபால் என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, கங்குவா படத்தை விமர்சிக்கிறாங்க, சினிமா துறையில படைப்பாற்றல் மற்றும் புதுமையான முயற்சிகளை வரவேற்கணும், தயாரிப்பாளர்களின் உழைப்பை பாராட்டணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இயக்குனர் சீனு ராமசாமி வெளியிட்டிருக்கிற பதிவுல, கல்வி பணிக்கு வெகுகாலம் நன்மை செய்து வரும் சூர்யா போன்றவர்களை தனிப்பட்ட அவதூறு செய்வது என்பது மிகவும் வருத்தத்தை தருகிறது. திரைத்துறைக்கும் அதனை சார்ந்த ஏனைய தொழில் முனைவோருக்கும் பாதுகாப்பற்ற தன்மையை இது உணர்த்துகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் இயக்கத்துல இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் கலகலப்பு. இந்த படத்துல நடிகர் விமல், சிவா, சந்தானம், மனோபாலா, நடிகை அஞ்சலி, ஓவியான்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. படம் முழுநீள நகைச்சுவை படமா வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தினுடைய நகைச்சுவை காட்சிகள் ரசிகர்களை ரொம்பவுமே கவர்ந்திருந்தது. தொடர்ந்து இந்த படத்தினுடைய இரண்டாவது பாகமும் இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் வெளிவந்தது. இந்த படத்துல நடிகர் ஜீவா, ஜெய் இவர்கள் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து கலகலப்பு திரைப்படத்தின் மூன்றாவது பாகம் உருவாகுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில நிலவிட்டு இருந்தது. இந்த நிலையில கலகலப்பு படத்தின் மூன்றாவது பாகம் தயாராக இருக்கிறதா படத்தின் தயாரிப்பாளரும் நடிகையுமான குஷ்பு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து அவங்க சமூக வலைதளத்துல என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, கலகலப்பு மூன்றாவது படம் விரைவில் உருவாகும். இந்த படத்தில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் விவரம் விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஹிந்தியில முன்னணி கதாநாயகர்களா இருக்கிற அக்ஷய் குமாரும் அஜய் தேவ்கானும் அவங்களுடைய படம் தோல்வி அடைஞ்சா சம்பளம் வாங்குறது இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மும்பையில நடந்த நிகழ்ச்சியில இந்த ரெண்டு பேரும் கலந்திருந்திருக்காங்க. அப்போ பேசின நடிகர் அக்ஷய் குமார் அவர்கள், ஒரு படத்தின் பட்ஜெட், கதையில இருக்கிற முக்கியத்துவத்தை எல்லாம் மையமா வச்சு என்னுடைய சம்பளத்தை நிர்ணயம் செய்யறேன். இப்ப நிறைய ஹீரோக்கள் படங்கள்ல இருந்து வரும் லாபத்துல பங்கு வேணும்னு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பட்டியல்ல நானும் இருக்கேன். ஒருவேளை படம் தோல்வி அடைஞ்சா தயாரிப்பாளருக்கு போட்ட பணம் கிடைக்காது. இப்படி எனது படங்கள் தோல்வி அடையும் போது எனது சம்பளத்தை முழுமையா விட்டு கொடுத்திருக்கேன். சினிமா துறை மீது இருக்கும் அக்கறையால தான் இப்படி செஞ்சேன். படம் பெரிய வெற்றி பெற்றால் நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அஜய் தேவ்கான் பேசும்போது, நான் நடிச்ச படங்கள் வெற்றியடையலைன்னா சம்பளமே வாங்க மாட்டேன், படத்தின் வசூலை மையமா வச்சே சம்பளம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க பேசின இந்த தகவல் வலைதளத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது.